வனிதா அக்கா கவிதாவா இது? பாரிஸில் தியாவுடன் வெக்கேஷன் சென்ற கவிதா விஜயகுமாரின் கிளிக்ஸை பார்த்து பலரும் அதிர்ச்சியடைந்துள்ளனர். நடிகர் விஜயகுமாரின் மூத்த மகள் கவிதா தன்னுடைய சகோதரி மகள் தியாவுடன் பாரிஸில் அவுட்டிங் சென்றபோது எடுக்கப்பட்ட புகைப்படங்களும் தற்பொழுது வைரலாகி வருகிறது. அதாவது விஜயகுமாரின் முதல் மனைவி முத்துக்கண்ணுக்கு மொத்தம் இரண்டு மகள்கள் மற்றும் ஒரு மகன். அதில் மூத்த மகள் பெயர் கவிதா, இரண்டாவது மகள் பெயர் அனிதா மற்றும் மகன் பெயர் அருண் விஜய். அதற்கு அடுத்தபட்சமாக விஜயகுமார் முதல் மனைவிக்கு பிறந்த வாரிசுகளில் அருண் விஜய் மட்டும்தான் சினிமாவில் பிரபலமானவராக இருக்கிறார். மற்ற இரண்டு மகள்களுமே சினிமா பக்கம் பெருமளவில் தலை காட்டவில்லை. மூத்த மகள் கவிதா ஒரு படத்தில் மட்டும் நடித்துள்ளார். அது மட்டுமல்லாது விஜயகுமாரின் இரண்டாவது மகள் அனிதா சினிமா பக்கம் தலை காட்டியதே இல்லை. அவர் மருத்துவம் படித்து டாக்டர் ஆகிவிட்டார். அனிதாவுக்கு தியா என்கிற மகளும் இருக்கிறார். பார்ப்பதற்கு ஹீரோயின் போல இருந்தாலும் அவரும் தற்பொழுது டாக்டராக பணியாற்றி வருகிறார். இந்நிலையில்தான் அனிதா விஜயகுமாரின் மகள் தியாவும் அனிதாவின் அக்கா கவிதாவும் ஜோடியாக பாரிஸுக்கு சுற்றுலாவும் சென்றுள்ளனர். பாரிஸில் இருக்கும் இருவரும் ஜாலியாக அவுட்டிங் சென்றபோது எடுக்கப்பட்ட புகைப்படங்களும் தற்பொழுது வைரலாகி வருகிறது. பாரிஸில் உள்ள சுற்றுலா தலங்களுக்கு சென்றிருந்த விஜயகுமாரின் பேத்தி தியா அங்கு அழகாக போஸ்ட் கொடுத்து எடுக்கப்பட்ட புகைப்படங்களும் வைரலாகி வருகிறது. இந்த ஒரு போட்டோக்களை பார்க்கக்கூடிய பலரும் ஐம்பது வயதை கடந்து விட்டாலும் பார்ப்பதற்கு யங்காகவே இருக்கும் கவிதா விஜயகுமார் என பலரும் தங்களுடைய கருத்துக்களையும் தெரிவித்து வருகின்றனர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.